வணக்கம். உங்களோட வாழ்க்கையில சத்தியமா நான் கடைசி வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன்னு உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொன்ன உறவுகள், சொந்தங்கள், நட்புகள்லாம் ஏதாவது ஒரு கட்டத்துல, ஏதாவது ஒரு சூழ்நிலையில சரியான நேரத்துல உங்களை விட்டு கை கழுவிட்டு போயிருப்பாங்க. அந்த உறவுகளுக்கு நாம ஏதாவது பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில பல யோசனைகள்ல இருந்திருப்பீங்க. சோ அப்படி நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம சரியான பதிலடியை கொடுத்துடலாம். முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க மேல நீங்க இரக்கம் காட்டுங்க, அது தப்பே கிடையாது. ஆனா அடுத்தவங்க உங்களை ஏமாளியா கோமாளியா மாத்திட்டு போற அளவுக்கு தயவு செஞ்சு இரக்கம் காட்டாதீங்க. அதுதான் உங்க வாழ்க்கையிலேயே நீங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி நம்ம கூடவே இருந்து குழி பறிச்சுட்டு போறதெல்லாம் அந்த காலம். ஆனா இன்னைக்கு கூடவே இருந்து குழியையும் பறிச்சுட்டு நம்ம கூடவே இருந்துகிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் வாழக்கூடியதுதான் இந்த காலங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து என்னைக்குமே பொறாமப்படாத சந்தோஷப்படக்கூடிய மூன்று உறவுகள் யாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களை கருவில சுமந்த உங்களுடைய அம்மா, அடுத்து உங்களை தோளு மேல சுமந்த உங்களுடைய அப்பா, அடுத்து உங்களை அறிவால சுமந்த உங்களுடைய ஆசிரியர், உங்களுடைய குரு. சோ இந்த மூணு பேரும் தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உங்களை பார்த்து பொறாமப்படாத சந்தோஷப்படக்கூடிய ஒரு உறவு. இங்க வீட்டுல அத்தனை வேலையையும் முடிச்சுட்டு அழுக்கு துணியோட அலைஞ்சுக்கிட்டு தன்னை கவனிக்க கூட நேரமே இல்லாம குட்டி தூக்கத்துக்காக ஏங்கி தவிச்சு வெளியுலகத்தை பார்க்கணும்னு ஆசையோட ஏங்கிக்கிட்டு தன்னுடைய நாட்களை ஒவ்வொரு நாளும் கழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினம் தினம் கேட்கக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு என்னம்மா நீ வீட்டுல சும்மாதானே இருக்க அப்படிங்கிற இந்த வார்த்தை தான். சோ இது சொல்றப்போ உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய வலியும் வேதனையும் தெரியும். இந்த வலியை நீங்களும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல நடிக்க தெரியாதவங்க கிட்ட உறவுகள் அதிகமா நிலைக்கிறதே கிடையாதுங்க. ஒரு சில புரிஞ்சுக்காத உறவுகள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில போயிட்டு நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட விலகி வந்துறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் நம்மளை காயப்படுத்தும் போது கூட நம்மளுக்கு வலிக்கவே வலிக்காது. ஆனா நம்மளை காயப்படுத்திட்டு அதையும் நியாயப்படுத்துவாங்க பாத்தீங்களா? அப்பதான் நம்மளுக்கு அது சுல்லுன்னு வலிக்கும். அதே மாதிரி ஒரு சில உறவுகள் இருப்பாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நீங்க இழந்து போன விஷயத்த பத்தி அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சோ தயவு செஞ்சு அதெல்லாம் உங்க மைண்ட்ல கொண்டு வந்து சேர்த்துக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை உங்களுடைய கஷ்டமும் உங்களுடைய கண்ணீரும் தான். இங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்து போனதை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. அதை விட்டு தள்ளிடுங்க. இதுக்கு மேல என்ன இருக்குதோ, இதுக்கு மேல என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை இத்தோட முடிஞ்சு போயிட கிடையாது. இதுக்கு மேலதான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க எல்லா உறவுகளுமே கண்ணாடி மாதிரி தாங்க. அது உடையறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முகம்தான் இருக்கும். உடைஞ்சு போச்சுன்னா அங்க பல முகம் நமக்கு தெரியும். இங்க வெறும் வார்த்தைகள் தானே அப்படின்னு சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ஒரு சில வார்த்தைகள் மக்கவே மக்காது, பிளாஸ்டிக் மாதிரி. சோ அதனால மத்தவங்க கிட்ட பேசுறப்போ ரொம்ப ஜாக்கிரதையா பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து அளவா பேசுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட நம்மளோட சரியான நேரத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாறுதலும் ஆறுதலும் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். நீங்க எந்த நிலைமையிலுமே உங்களை விட்டு கொடுக்காத ஒரு உறவுகள், சொந்தங்கள், நட்புகள்லாம் கொஞ்சமாவது சேமிச்சு வைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அது கிடைச்சது அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையவே ரொம்ப ரொம்ப அழகா மாத்திருங்க. அதே மாதிரி எப்படியுமே வாழலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். ஆனா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் கோடு போட்டு வாழ்வாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். அதனால நம்ம வாழ்க்கையில இப்படித்தான் வாழணும் அப்படின்லாம் கோடு போட்டு வாழாதீங்க. எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துடணும் அப்படிங்கிற அந்த கான்பிடென்ட்டோட, அந்த தைரியத்தோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியா நீங்க தூக்கி போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். இங்க வேடிக்கை பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு நாம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்றதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. அவங்களுக்கு ஜஸ்ட் நாம ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். ஜஸ்ட் வேடிக்கை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க நாம நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம வாழவே முடியாதுங்க. இங்க எப்படியெல்லாமோ வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கடைசியில எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து தள்ளிடுதுங்க இந்த வாழ்க்கை. இங்க வாழ்க்கையில நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கஷ்டம். எப்படி நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கஷ்டம், நம்பிக்கையோடு இருக்கிறவன் வீழ்வது கஷ்டம். அதனால என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை மட்டும் கை கைவிட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கை அந்த பாதை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாதைய என்னைக்குமே வேற ஒருத்தவங்களை வடிவடை வடிவமைக்க விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்தவங்க உங்களுடைய பாதையை முடிவு பண்றாங்க அப்படின்னா அதுல ஏது தனித்துவம்?
யோசிச்சு பாருங்க. அதுல ஏது உங்களுக்கு சுதந்திரம்? அதையும் யோசிச்சு பாருங்க. அதனால அடுத்தவங்க கிட்ட நீங்க எவ்வளவு ஆலோசனை வேணாலும் கேளுங்க, ஆனா உங்களுக்கான பாதைய நீங்களே வடிவமைங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை அழகானதா இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. அதாவது நீங்க யாருக்காவது அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஆனா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு சிலர்லாம் போய் அப்படியே அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னைக்குமே பண்ணாதீங்க. அதே மாதிரி இங்க நிலத்துலயும் சரி நெஜத்துலயும் சரிங்க, நாம விரும்பினதெல்லாம் இங்க கிடைக்காது. நாம என்ன விதைச்சோமோ அதுதான் கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல எண்ணங்களை விதைக்க பழகிக்குவோம். இதே மாதிரி இந்த உலகத்துல சிறந்த மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை தானே சரி செஞ்சுக்க கூடிய ஒரு முயற்சிக்க கூடிய ஒரு மனுஷங்க யார் இருக்காங்களோ அந்த மனுஷங்களுக்கு தான் சிறந்த மாற்றம் இந்த வாழ்க்கையில உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு, இவங்க ஏன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் விட்டு தள்ளிட்டு நம்மளுடைய வாழ்க்கைய நாம எந்த அளவுக்கு சூப்பரா அமைச்சுக்கணும் அப்படிங்கறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களை விட்டு போனாங்க பாத்தீங்களா, உங்களை விட்டு கை கழுவிட்டு போன உறவுகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வரக்கூடிய காலம் நேரம் கட்டாயமா வரும். அதற்கான நேரம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரோ எப்படியோ போய் போறாங்க, உங்களுடைய வாழ்க்கைய சூப்பரா அமைச்சுக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்லதா அமையும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.